அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் திருக்குர்ஆனில் நீதியை நிலைநாட்டுவதை பற்றி கொஞ்சம் கூட சமரசம் இல்லாமல், நீதி என்றால் நீதிதான், அதில் எந்த ஒரு குறுக்கீடும் தலையீடும் கிடையாது. அப்படிதான் நீதியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலைநாட்டினார்கள். எந்த சமரசத்துக்கும் இட கிடை இடம் கிடையாது. இந்த நீதியை பற்றி சொல்லும் பொழுது நாம கூட தமிழ்ல என்ன செஞ்சிருக்கிறோம், ஒரு ஒரு பழமொழி சொல்லு கூட வச்சிருக்கிறோம். தாமதிக்கப்படும் நீதி அது மறுக்கப்பட்ட நீதியாகும். ஒரு நீதி வந்து தாமதி தாமதிக்கப்படுகிறது, அதாவது லேட்டாக்கப்படுது. அடுத்த மாதம் வாங்க வாய்தா, அதுக்கு அடுத்த மாதம் வாங்க அப்படின்னா நீதி என்ன செய்யாது, கிடைக்கவே கிடைக்காது. அப்படியே இழுத்தடிச்சிருவானுங்கிறது. ஏதோ நூற்றுல ஒன்று ரேராக கிடைக்கும். இழுத்தடிச்சிட்டாலே அது அப்போ சரியான அந்த ஆதாரங்கள் இல்லை, நீதி கிடைக்காதுங்கிறது தானே அர்த்தம். ஒருத்தர்ட்ட கடன் கேட்குறோம், நாளைக்கு வாங்க தந்துட்டோன்னா முடிஞ்சிச்சு, அடுத்த வாரம் வாங்க, அடுத்த மாதம் வாங்க, அடுத்த இன்னொரு ரெண்டு மாதம் கழிச்சு வாங்கன்னா கிடைக்காதுன்னு அர்த்தம். அவர்கிட்ட இல்லை போல இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கும் நீதிக்கு சமம். அது மறுக்கும் நீதி கிடைக்காதுன்னு அர்த்தம். ஒவ்வொரு நாட்டிலையும் நீதிக்கு வந்து என்ன செஞ்சிருக்கான்னா ஒரு இலக்கு வைப்பான். ஒரு வாரம், ரெண்டு வாரம், நாற்பது நாள், அதே மாதிரி நீதி வழங்கிடுவான். நம்ம நாட்டில் நீதி எப்படி இருக்குன்னா ஐம்பது வருஷம் நாற்பது வருஷமாலாம் கிடக்கும். உள்ளே செத்து போனவன் இருக்கான், நீதிபதிகள் மாறிடுவாங்க, கோட்டை கூட நீதிமன்றத்தை கோட்டை இடிச்சு கட்டினதெல்லாம் இருக்கு. அந்த அப்படியெல்லாம் ஃபைல் என்ன செஞ்சிடும், அதெல்லாம் காணா போன கதெல்லாம் இருக்கு. அவன் கொடுத்துருக்கிற அந்த ஆதாரங்களை என்ன செய்திருவாங்கன்னா தேடுவான் கிடந்து. ஐயோ மிச்சர் பொரிய வச்சிருப்பானா, எதுக்கு வச்சிருப்பானே தெரியாது. அதோடைய ஃபைல் எங்க இருக்கும், ஃபைலை தேடணுங்குவான். அப்போ நீதித்துறைகள் எப்படி இருக்குன்னா நல்ல சீர்கட்டு இருக்கிறது என்பதை அது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அல்லாஹு நீதி நீதிமானுக்கு நீதி நீதிமானுக்கெல்லாம் நீதிமானாக இருப்பதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீதியை பற்றி சொல்கிறான். இன்னல்லாஹ யாமுருக்கும் அன்து ல அமானாத்தி இல்லா அஹ்லிஹா, அமானித அமானித பொருள்களை அதற்குரியவரிடம் நீங்கள் கொடுத்து விடுங்கள், ஒப்படைத்து விடுங்கள். மக்களுக்கு மத்தியில் வ இதா ஹகம்தும் ஹகம்தும் பைனன் நாசி அந்த அக்மு, நீங்கள் மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பளிக்க வேண்டும் எனவும். எப்படி தீர்ப்பளிக்கணுமா, அது பில் அதிலி, நீதியாக தீர்ப்பளிக்க வேண்டும். மக்களுக்கு மத்தியில தீர்ப்பளிக்கணும், அது நீதியாக இருக்கணும்.
அப்படிப்பட்ட ஒரு நீதியை நீங்கள் வழங்க வழங்க வேண்டும். இன்னல்லாக இன்னல்லாக நிஇம்மா இலுக்கும் பிஹி இன்னல்லாக கான சமீஉன் பசீரா. அல்லாஹு உங்களுக்கு இந்த அறிவுரையை என்ன செய்றான், உங்களுக்கு வழங்குகிறான். அதனால அல்லாஹு செவி ஏற்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அதனால நீங்க வந்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீதியை வந்து ஒரு அமானிதம் பொது இதோட சேர்த்து சொல்கிறான். நீதியை வந்து நீதியாக வழங்குங்கள் என்று உறுதிப்பட அல்லாஹ் என்ன செய்யறான், கூறுகிறான். அடுத்து அதே நீதியை சொல்கிறான். வ தரபல்லாஹு மசலன் ரஜுலைனி வ அஹதுகுமா, இரண்டு மனிதர்கள் இரண்டு மனிதர்களை அல்லாஹு உதாரணம் காட்டுகிறான். தரபல்லான் தரபுனா உதாரணம், உதாரணம் காட்டுகிறான். வா அபுகுமு அபுகுமு லா யக்திரு அலா ஷையின். அதுல என்னன்னு கேட்டா ரெண்டு ஆள்ல வந்து ஒரு ஆள் ஊமை அபுக்கும், அவர் எதற்கும் சக்தி பெற மாட்டான். தனது எஜமானுக்கு என்ன செய்யான், பாரமா இருக்கிறான். ஊமையை வச்சு என்ன இருக்கு, புரோஜனம் இல்லை. எஜமானுக்கு பேசணும், ஓடி ஆடி வேலை செய்யணும், ஒரு புரோஜனம் இருந்தா தானே வச்சுக்கிடுவாங்க. பொதுவாகவே யூஸ் இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்க. வயசான தாத்தாமார்களுக்கு ஏதாவது சொத்து பத்து இருந்தால் தான் அவங்கள சுற்றிக்கிட்டே வருவாங்க. எதுவுமே இல்லைன்னு சொன்னா எதுவுமே இல்லைன்னு சொன்னா ம மனிதனுக்கு வந்து ஒரு அது ஒரு செல்ஃபாக தானே பார்ப்பான். அப்போ எஜமானுக்கு அவன் பாரமாக இருக்கிறான். அப்போ எங்கே போனாலும் அவனை வச்சு என்ன இல்லை, நன்மை இல்லை, நன்மை இல்லை. அதனால அவன் என்னது, நேரான வழியில் இருந்து கொண்டு நீதியை ஏவனும் சமமாக ஆவார்களா? அல்லாஹ் எப்படி கேட்கிறான்னா, ஊமையை வச்சு ஒன்றும் வந்து யூஸ் இல்லை, யூஸ் இல்லாம இருக்கிறியோ. குல்லு அலா மௌலாஹு ஐமானன், அதாவது ஒரு முதலாளிக்கு எந்த ஒரு பலனும் இல்லை, அப்படிப்பட்டவன் இருக்கிறது. லா யஅதி பி ஹைரி, அதுல எந்த ஒரு அவனுக்கு சிறப்பும் இல்லை. ஹல் யஸ்தவி ஹுவ வமின் யஅமுரு பில் அத்ல், இதற்கு உதாரணமாக நீதியை நிலைநாட்டக்கூடியவனும் இந்த ஊமையும் சரிசமமா ஆகுவானா? நீதியை நிலைநாட்டாதவன் வந்து ஊமைக்கு சமம் என்று அல்லாஹ் என்ன செய்றான், ஒரு ஊமைக்கு நிகராக காட்டுறான். ஊமைனா பேச முடியாது, நீதியை நிலைநாட்ட முடியாது அவருக்கு. அப்போ அந்த மாதிரி பிரிச்சு காட்டுகிறான் என்பதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல நீதி விஷயத்துல அவ்வளோ நிறைய செய்திகள் இருக்கிறது. அடுத்த ஒரு நீதியை பத்தி அல்லாஹ் கூறுகிறான். நீங்கள் அவர்களை அலட்சியம் செய்யலாம். யாரை? அந்த அங்க வாழ்ந்த சமுதாய மக்களை பார்த்து பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்தாங்களோ அவங்கள நீங்க அலட்சியம் செய்யறாங்க, அலட்சியம் செய்யலாம். அவர்களுக்கு நீதியை வழங்கினால், அதாவது வஅரிது அன்ஹும் வ இன் துரிது, அங்க மக்கத்து மண்ணில் காஃபிர்களோ இல்ல மதினால இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களோ யூதர்களோ இருந்தா அலட்சியம் செய்தா அலட்சியம் செய்துருங்க. நீங்கள் அவர்களிடம் தீர்ப்பு வழங்கினால், எப்படி தீர்ப்பு வழங்கினா எப்படி இருக்கணுமா? வா இன் ஹக்கம்த ஃபஅக்கும் பைனஹும் பில் கிஸ்த், இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் தீர்ப்பளித்தால் நீதியான முறையில் தீர்ப்பளியுங்கள். அல்லாஹு நீதி செலுத்தக்கூடியவரை விரும்புகிறான். ஹிப்பு, அவன் விரும்புறான். நீதியாக நடக்கிறத என்ன செய்யறான் அல்லாஹ் விரும்புகிறான். நீங்கள் நீதியுடன் நடந்து கொள்ளுங்கள் என்று நீதிக்கு என்ன செய்யறான் அல்லாஹ் ஒரு ஒரு கடுமையான வசனங்களை எடுத்து என்ன செய்யறான், எடுத்துரைக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். அடுத்து ஒண்ணு பாருங்க, அடுத்த ஒரு நீதியை பத்தி அல்லாஹ் கூறுகிறான். நம்பிக்கை கொண்டோரே, யா ஐயுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன் அல்லாஹு லில்லாஹி சுஹதாஉ பில் கிஸ்த். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நீதிக்கு சாட்சியாக ஆகிவிடுங்கள். நீதிக்கு சாட்சியாயிருங்க. நீதினா இப்படி இப்படி நடந்தது என்று என்ன செய்யுங்க, சாட்சியாக ஆகிவிடுங்கள். பிறல் சாட்சியாக ஆயிடக்கூடாது, அந்தர்பெல்ட்டி அடிச்சிடக்கூடாது. நல்ல ஒரு நீதியை வழங்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அன்னைக்கு நான் என்ன செஞ்சுட்டேன், டங் சிலிப்பாகி பேசிட்டேன்னு சொல்லி உல்டா பண்ணிடாதீங்க. அப்படித்தானே இருக்கிறாங்க மக்கள். வலா எஜிரி எஜிரி மன்னக்கும் சானு கௌமி அலா அல்லா தஅதிலு வஐதிலு. என்ன மாதிரி அல்லாஹ் சொல்றானா, ஒரு சமுதாயத்தின் மீது உள்ள பகையின் காரணமாக நீங்கள் நீதியாக நடக்காமல் இருந்து விடாதீர்கள். இப்ப நீதி ஒரு ஆர்எஸ்எஸ் காரன் இருக்கான், நமக்கு பிடிக்காது, அவன் மேலதான் நீதி இருக்கு, அப்ப நீதி தான் வழங்கணும். ஆர்எஸ்எஸ் காரன் பிடிக்கலன்னு சொல்லி என்ன செஞ்சிடக்கூடாது, அநீதி வழங்கிடக்கூடாது. நீதியாக வழங்க. ஒரு சமுதாயம் நமக்கு பிடிக்கலன்னா கூட என்ன செய்யணும், நீதியை நிலைநாட்டி விடுங்கள். நீதியை நிலைநாட்டுற மூலியமாக ஒரு சமுதாயமே திருந்திருவானே. அருவாளை தூக்கிட்டு சுத்த மாட்டான, வாளும் கையுமாக கத்தி கப்படா கூட சுத்துறானே, வெளியே வந்தா உன்னை கொன்னுருவேன் என்று சொல்ற அளவுக்கு மனிதனுடைய நிலை இருக்குது என்றால் அவன் ஏன் கொல்றான்? நீதி கிடைக்காது, நம்ம நாட்டுல நீதி வந்து என்ன இருக்கு, கேள்விக்குறியாக இருக்கிறது என்ற ஒரு காரணத்தினாலதான் அவன் இந்த முடிவுக்கு இறங்குறான். அப்போ வந்து நீங்க ஒரு சமுதாயம் மேல கோபம் இருந்தாலும் நீங்க என்ன செய்யக்கூடாது, அவர்களுக்கு தப்பான நீதியை வழங்கி விடாதீர்கள், நீதியை நிலைநாட்டுங்கள். அக்ரபுலி தக்குவா வத்தகுல்லா, அதாவது அப்படி இது அதுதான் இறையச்சத்திற்கு என்னது நெருக்கமாக இருக்கும். அக்ரபு நெருக்க, அல்லாஹுவை நீங்கள் நெருங்கணும், அல்லாஹுவின் அன்பை பெறணும் என்றால் நீதியை நிலைநாட்டுங்கள், அதுதான் இறையச்சம். இன்னல்லாஹ ஹைரும் பிமா தஅமலூன், அதுவே என்னது சிறந்தது நீங்கள் செய்தது, அதை வந்து அல்லாஹு அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் என்ன செய்றான், அந்த நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு செய்தியை சொல்லுகிறான். நீங்கள் நீதியாக என்ன செய்யுங்க, நடந்து கொள்ளுங்கள். அடுத்து பாருங்க, வலா தக்ரபு மாலல் யதீம இல்லா பில்லதீஹி அஹ்சனு. அனாதையின் செல்வத்தை அவ வந்து ஒரு பருவம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அழகிய முறையில் அதை கொடுத்துருங்க, மற்ற நேரத்தில் அவங்க நெருங்கி அதை எடுத்து விடாதீர்கள்.
வஅஃபு பில் கைல வல் மீசானி மீசானி பில் கிஸ்தி, அளவு நிறுவையில என்ன செய்யாதீங்க, நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள், அவர் சக்திக்கு மேல சிரமப்படுத்த மாட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி போட்டான். ஏன்னா வலாத்து கல்லி ஃபுல்லாகும் நப்சன் இல்லா இல்லா உசஹா, எந்த ஒரு ஆத்மாவையும் சக்திக்கு உட்பட்டு தான் நம்ம என்ன செய்வோம், சிரமப்படுத்துவோம். வ இதா குல்தும் ஃபஅதிலு வலவுக்கான த குருபா, இதான் கவனமா கேட்க வேண்டியது. அதாவது சொந்தக்காரர்களாக இருந்தாலும் நீங்கள் நீதியை நிலைநாட்டுங்கள். சொந்தக்காரங்களா இருந்தால் நீதியை தானே, நம்ம நம்ம சொந்தக்காரங்களோ இவன்கிட்ட இவர்கிட்ட வந்து நம்ம ரொம்ப கவனமாக நடக்கணுமே, இது இவனுக்கு இவனுக்கு சாதகமாக நடக்கணும், சொந்தக்காரரை தப்பிக்க விட்டு விடணும் என்று அந்த சூழ்ச்சியெல்லாம் செய்திடக்கூடாது. நீங்கள் நீதியை நிலைநாட்டுங்கள். வைஹிதில்லாஹு அவுஃபு, உண்மை பேசக்கூடியவர்களாக இருங்கள், ஒப்பந்தத்தை நிலைநாட்டுங்கள். நீங்கள் படிப்பினை பெறுவதற்காக தாலிக்கும் வஸ்ஸாக்கும் பிஹில அல்லக்கும் ததக்கரூன், நீங்கள் அறிவுரை பெறுவதற்கும் படிப்பினை பெறுவதற்கும் அல்லாஹு இதை உங்களுக்கு அவுஃபு வலியுறுத்துகிறான் என்று அல்லாஹு ரப்பில் ஆலமீன் என்ன செய்யறான், நீதிக்கு வந்து ஒரு பெரும் வசனத்தை அடுக்கிறான், ஒரு பட்டியல் மாதிரி நீண்ட வசனத்தை சொல்லுகிறான். அப்ப நீதி எப்படி இருக்குது? ஜமாத்து துறைகளிலேயும் நீதி நீதி மடிந்து தான் கிடக்குது. தெரிஞ்ச ஜமாத்து நிர்வாகியா இருந்தா அவனுக்கு ஒரு பேச்சு பேசுறான், வெளியே உள்ள மக்கள் வந்தா அவங்கிட்ட வேற மாதிரி பேசுறான். நீதி ஆள் பார்த்து என்ன செய்யுது, சமரசமா பேசுறாங்க. நீதித்துறைகளையும் வெளித்துறைகளையும் நீதியை பத்தி நம்ம பேசவே முடியாது. நீதினா என்ன வேலைன்னு கேட்பான், நீதினு ஒண்ணு இருக்குதோ அப்படியான்னு கேட்பான். அந்த மாதிரி நீதி வந்து மடிந்து போய் கிடக்குது. நீதியை நிலைநாட்டினா கொலையே குறைஞ்சிருமே. பல பேர் ஜெயிலில் இருந்திருப்பான், பல பேருக்கு மரண தண்டனை கிடைச்சிருக்குமே. பல்லாயிரம் பேரை கொன்னவன்லாம் இன்னைக்கு பல பதவிகள்ல இருக்கிறாங்களே, நீதி கிடைக்கலையே. அந்த நீதி கிடைக்காம இருந்தால் அது அந்த பாதிக்கப்பட்டவன் என்ன நிலைக்கு ஆளாகுவான்? அவன் பாதிக்கப்பட அவன் அவன் அந்த காரியத்தை செய்ய மாட்டானா? நீ சேர்ந்த காரியத்தை திரும்ப அதே வாழ அவன் பிடிக்க மாட்டானா? வன்முறை என்பது இரு பக்கம் பிடி இல்லாத வாழ் தானே, ரெண்டு பக்கமும் கீச்சிருமே, வெட்டிருமே, ரத்தம் வந்துருமே. நீ செய்யறத அவனும் சேர்ந்துட்டேன்னா அதை கவனத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அல்லாஹ் கூறுகிறான், எப்படி கூறுகிறான் என்றால், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி சுஹதா உ அல்லாஹ் சுஹதா அலில்லாஹி வலவ் அலா அன்ஃபுசிக்கும் அவ் அவில் வாலிதைனி. எப்படிப்பட்ட வசனம் பாருங்க. நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு பெற்றோர்களோ உறவினர்களோ, வாலிதைனி வல் அக் வல் வல் அக்ரபீன், அதாவது உறவினர்களோ பெற்றோர்களோ உறவினர்களாக இருந்தாலும் அது உங்களுக்கு பாதகமாக இருந்தால் நீங்க என்ன செய்யணுமா? எப்படிப்பட்ட வசனம் பாருங்க. நீங்கள் என்ன செய்யணும் என்றால், இன் யகுன் கனிய அவ் ஃபகீரன் வல்லாஹு அவுலா பிஹிமா.
அதாவது நீங்கள் வந்து பெற்றோர்கள் உறவினர்களுக்கு பாதகமாக இருந்தாலும் நீங்கள் நீதியை நிலைநாட்டுங்கள். நீதியை தான் நிலைநாட்டணும். ஆஹா, இது நம்ம பெற்றோராச்சே, சு அவங்க யாரும் தப்பு செஞ்சுட்டா என்ன பண்ணுவாங்க? தகப்பனார் தப்பு செஞ்சுட்டாருன்னா மகன் வந்து உலகத்துல யாராவது நீதியை நிலைநாட்ட முடியுமா? தகப்பனாருக்கு சாதகமாக தான் நடப்பார். அப்படித்தானே இருக்குது. அவ அந்த உள்ளம் அப்படித்தானே தோண்டும். ஆ ஃபலா தத்தபியூ பில் பில் ஹவா அன் தஅதிலு, நீங்கள் நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருங்கள், மன இச்சையை பின்பற்றாதீர்கள். மன இச்சை பிரகாரம் மன இச்சை சொல்லும், நம்ம ஆளு விட்டுருங்கன்னு சொல்லி. பெரிய குற்றம் சேர்ந்துட்டு வருவானே, யாரா இருந்தாலும் பிடிக்கணுமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வேற ஒரு குலத்தில் உள்ள ஒரு பெண் வந்து உயர்ந்த குலம், அவர்கள் வந்து ஒரு திருட்டு திருடி திருடிட்டாங்க. அவங்க பேரும் பாத்திமா, தன் மகள் பேரும் பாத்திமா. நபிகள் நாயகத்திட்ட வந்து என்ன செய்றாங்க, வந்து விட்டுடுங்கன்னு சொல்லி ஒரு சிபாரிசு பண்றாங்க. அது வந்து உயர்ந்த குலம், வெட்டினா அந்த குலத்துக்கே கேவலம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க, என் மகள் பாத்திமா திருடினாலும் நான் கையை வெட்டுவேன்னு சொல்லி கையை வெட்டினாங்க. இப்படி நீதி நிலைநாட்டப்பட்ட அந்த இறை தூதர் வழியை பின்பற்ற வந்த நம் மக்கள் நீதியை நிலைநாட்டுறோமா? அப்படி அப்படி சில இடங்கள் இல்லாமல் இருக்கும். அப்ப நீங்க மன இச்சையை பின்பற்றாதீர்கள், அதை நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எப்படி வருது? வ இன் வ இன் தல்உ அவு துரிது ஃப இன்னல்லாஹ கான பிமா தஅமலூன ஹபீரா. நீங்கள் என்ன செய்யணும்? பின்பற்றாதீர்கள். நீங்கள் சாட்சியத்தை புரட்டினாலோ புறக்கணித்தாலோ நீங்கள் செய்வதை அல்லாஹு நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். நீங்க அந்த சாட்சியத்தை புரட்டுறது, புறக்கணிக்கிறது, பித்தலாட்டம் பண்றது, அவனை தள்ளி விடுறது, தள்ளி விட்டு எப்படியாவது என்ன செய்யணும், நீதியை மாய்த்து விடலாம் என்று நினைச்சீர்கள் என்றால் என்னாகும்? நான் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்ப அல்லாஹ் எப்படிப்பட்ட கட்ட கட்டளையை இடுகிறான்? நம்பிக்கை கொண்டவரே உங்களுக்கோ அன்புசிக்கும் அவ்வாலிதைனி பெற்றோர்கள், வல் அக்ரபீனி நெருக்கமானவர்கள், சொந்தக்காரர்கள், யாருக்கு மேல வந்து பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் நீங்கள் நீதியாக நீதியை நிலைநாட்டி விடுங்கள். செல்வந்தர்களாக இருந்தாலும் ஏழைகளாக இருந்தாலும், அதாவது இந்த கனியாங்கிற வருதுல அவ் ஃபக்கீரன், இத செல்வ அதாவது ஏழைகள் செல்வந்தர்கள் யாரா இருந்தாலும் நீங்க நீதியை நிலைநாட்டுங்க. தன்னுடைய இரத்த உறவுலேருந்து அல்லாஹ் கொண்டு வரான். பெற்றோர்கள், உறவினர்கள், ஏழைகள், பணக்காரர்கள் யாரா இருந்தாலும் என்ன செய்யணும்? நீங்க நீதியை நீதியை நிலைநாட்டுங்கள். இரண்டு சமுதாயம் சண்டையிட்டாலும் அவர்கள் மீது நீங்கள் வரம்பு மீறாதீர்கள். ஒரு சமுதாயம் அந்த ஒற்றுமையை நோக்கி திரும்பிவிட்டால் நீங்கள் திரும்பி விடுங்கள். வாஸ்லஹு, அவர்களிடம் சமாதானம் பேசி திருந்தி விடுங்கள். இப்படியெல்லாம் நீதிக்கு பக்கம் பக்கமாக இருக்கிறது. ஒரு சுருக்கமாக சொல்லுகிறோம். அப்ப என்ன செய்யணும்? நீதியாக ஒரு மூமின் நடக்கிறதற்கு என்ன செய்யணும்? நடக்காமல் இருந்தால் நடந்து கொள்ளணும்.
அந்த பவர்ல இருப்பான். ஒரு பஞ்சாயத்துல இருப்பான், ஒரு வார்டு மெம்பரா இருப்பான், ஒரு ஜமாத்துக்கு தலைவரா இருப்பான். பல பேர் அவங்கள்ட்ட வந்து பல பல பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. அவங்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டிய இடத்துல நீ இருக்கிற. அப்ப நீதி இதுதாங்கிறத விளக்கியும் சொல்லணும், அதை நிலைநாட்டவும் செய்யணும். அப்படிப்பட்டவனை ஆள் பார்த்து மாறிடக்கூடாது. நம்ம ஆள்லோ நம்ம ஊர்லோ அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நீதினா நீதி தான். தெளிவா நீதியை வழங்கக்கூடிய ஒரு நல்மக்களாகவும் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரியட்டும் என்று சொல்லி உரை.